இங்கே விஜய்க்கு வந்து 51 வயசு, ஸ்டாலினுக்கு வந்து 72 வயசு. ஸோ ரெண்டு பேரை கம்பேர் பண்ணுறதே தப்புன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவர் இந்தியாவில் தான் வாழ்ந்துட்டு இருக்காரு, 51 வருஷமா தமிழ்நாட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. திமுகவை பற்றி தெரியாமலாம் இல்லை, எல்லா கட்சியை பற்றியும் தெரிஞ்சுதான் அரசியல்னா புரிஞ்சுதான் அரசியலில் கால் எடுத்து வச்சிருக்காரு. முதலமைச்சர் அவருடைய அரசியல் அனுபவத்துக்கும் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் இப்படிலாம் கதற வேணாம்னு நான் நினைக்கிறேன். அப்படின்னா இல்லை, ஒரு நிமிஷம், முதலமைச்சர் வந்து இவ்வளவு அனுபவஸ்தர், எல்லாமே கண்டவர், எல்லா விஷயங்களும் பார்த்தவர், அனுபவிச்சவர்.
அதே சார் அந்த இடத்துல
அவரே இப்படி கதறாருன்னா
சீனியர் பொலிட்டீஷியன் முதல்வர் அவர்கள் வந்து இப்படி பேசுறதுன்றதை நீங்க இப்படி பார்க்கிறதா சொன்னீங்க, கதறல்ன்றீங்க.
தவிர்க்கணுன்ற தேவையில்லை.
அதே போல ஒரு சீனியர் பர்சன் தான் அமைச்சர் சேகர் பாபு. அவரு எப்படி சொல்றாருன்னா, ஏதாவது ஆக்கப்பூர்வமா கேளுங்க, சும்மா வர்றவன் போறவன் சொல்றதுக்கெல்லாம் கொஷின் கேட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்றாரு. அப்போ திமுகவினர் வந்து விஜய் அப்படிதான் ஹேண்டில் பண்றாங்களான்னு இன்னொரு பார்வையும் இருக்கு இல்லையா? அப்போ
சேகர் பாபு பல கட்சியை பார்த்தவர். அதிமுகவில் இருக்கும்போதே 40 செல்லை வச்சுக்கின்னு கலைஞர் ஸ்டாலின் கிட்டலாம் கள்ள தொடர்பு வச்சுட்டு இருந்ததால் தான் ஜெயலலிதா அவரை வெளியே அனுப்பிச்சாங்க. இப்போ எந்த கட்சிக்கு அடுத்தது போக போறார்? senthil balaji மாதிரி தான் அவரும். அதனால அவர் ஒரு சீனியர் பொலிட்டீஷியன்லாம் சொல்லாதீங்க. அவர் பதவிக்காக அதிகாரத்துக்காக என்ன ஒன்னா பேசுவார், வாய்க்கு வந்தபடி. இப்படி பிரஸ் சந்திக்கிறாரு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க.
இளைஞரணி செயல்பாடு அவர் பண்றாருல்ல, இளைஞரணி செயல்பாடு அவர் பண்றாருல்ல.
அதெல்லாம் சும்மா பேச்சுங்க. இளைஞர்கள் பூரா இன்னைக்கு யார் பின்னாலே போயிட்டு இருக்காங்க, அது அவங்களுக்கு தெரியும். இளைஞர்கள் இளைஞிகள் எல்லாரும் வந்துட்டு உதயநிதி சாதனை பண்ணார்னா நான் ஒத்துக்க மாட்டேங்க. அவர் எந்த சாதனையும் பண்ணலைங்க. அவர் வந்து அவர் பர்சனலா சொல்லக்கூடாது. அவர்
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு mathivanan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த karur சம்பவத்துக்கு அடுத்து நடந்த முதல் ஒரு நிகழ்வாக சிறப்பு பொதுக்குழு, அதில் வந்து விஜய் அவர்கள் பேசினது, அதுக்கு திமுகவினர் ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, ஆதவர்ஜுனாவுடைய பேச்சு, இப்படின்னு ஒவ்வொன்றும் தனி கவனம் பெற்றுக்கிட்டு இருக்கு. இப்போ அதற்கு ஒரு பதிலாக தான் நேரடியாக சொல்லாமல் பட் மறைமுகமாக முதல்வர் சொன்னது தான் இன்னைக்கு நடந்த ஃபங்க்ஷனில் ஏதோ கட்சி ஆரம்பித்தோம் முதலமைச்சர் ஆனோம் அப்படிங்கிறது இல்லாமல் அப்படின்னு சொல்லி விஜயை குறிப்பிடாமல் பெயர் குறிப்பிடாமல் சொல்கிறாரு.
திமுக பற்றி தெரியாமல் பேசுகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த மாதிரிலாம் கருத்துக்கள்லாம் அப்படி சமூக வலைதளங்களில் பார்க்கப்படுது. அப்படியே கம்பேரிட்டிவ் வீடியோ போடுறாங்க, விஜய் பேசுனது ஸ்டாலின் பேசுனது, விஜய் பேசுனது ஸ்டாலின் பேசுனது. ஸோ விஜய்க்கு தான் ஸ்டாலின் பதில் சொல்லியிருக்கிறாரா, முதல்வர் அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறாருன்ற. ஸோ இந்த அன்றைய பேச்சும் இன்றைய பேச்சும் எப்படி நீங்கள் பொருத்தி பார்க்குறீங்க?
இங்கே விஜய்க்கு வந்து 51 வயசு, ஸ்டாலினுக்கு வந்து 72 வயசு. ஸோ ரெண்டு பேரை கம்பேர் பண்ணுறதே தப்புன்னு நான் நினைக்கிறேன். இவருடைய அரசியல் அனுபவம், நிர்வாக அனுபவம் ஸ்டாலினுக்கு இருக்கிற மாதிரி விஜய்க்கு இல்லை. விஜய் வந்து புதுசாக அரசியலில் நுழைஞ்சிருக்காரு. ஆனால் அவர் இந்தியாவில் தான் வாழ்ந்துட்டு இருக்காரு 51 வருஷமாக, தமிழ்நாட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. திமுகவை பற்றி தெரியாமலாம் இல்லை, எல்லா கட்சியை பற்றியும் தெரிஞ்சு தான் அரசியல்னா புரிஞ்சு தான் அரசியலில் கால் எடுத்து வச்சிருக்காரு. அதனால் திமுகவை பற்றி தெரியாத பேசுகிறாங்க, திமுக வரலாறு தெரியல, திமுகவை தொட்டுப்பார், இதெல்லாம் இந்த டயலாக்லாம் உளுத்து போன டயலாக்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அதாவது வந்து நேற்று நீங்கள் இன்னைக்கு சொல்கிறீங்க, நேற்று அண்ணா அறிவாலயத்தில் ஒரு திருமண விழாவில் முதல்வர் பேசும்போது நான் கூட நையாண்டியாக ஒரு ரிமார்க் பண்ணேன். நிம்மதியாக போனோமா கல்யாணத்துக்கு, மணமக்களை வாழ்த்தனமா, சாப்பிட்டோமா, வந்தோமான்னு விட மாட்டேன்றானுங்களே, எல்லா இடத்துலையும் புலம்ப வச்சுட்டானுங்களே அப்படின்னு முதல்வர் சொன்னார் பாருங்க. கல்யாணத்தில், கல்யாணம் கருமாதி எதுவாக இருந்தாலும் இப்போ என்ன பேசுகிறாங்கன்னா, நேற்று கட்சி ஆரம்பித்தவன்லாம் அதுவும் விஜய் தான்.
யார் யாரோ கிளம்பி வராங்க, திமுகவை தொடக்கூட முடியல.
இதெல்லாம் எதை நான் என்ன கேட்குறேன்னா, 1948 49 திமுக கட்சி ஆரம்பித்த போது பெரியார் அதை தான் சொல்லியிருப்பார், காங்கிரஸ் அதான் சொல்லியிருப்பாங்க, சீமான் கட்சி ஆரம்பித்த போதும் அப்படி தான் பேசியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து கட்சி நேற்று ஆரம்பித்தா என்ன, இன்னைக்கு ஆரம்பித்தா என்ன, அவங்க சொல்கிற பாலிடிக்ஸுக்கு நீங்கள் வந்து பதில் சொல்லணும்.
இல்ல அப்படி
உங்கள் மேலே அவங்க குறை சொல்கிறாங்கன்னா அதுக்கு நீங்கள் விளக்கம் சொல்லலாம். அதை விட்டுட்டு ஏதோ சீனியாரிட்டி கம் ஃபிட்னஸ் மாதிரி நேற்று ஆரம்பித்தவங்களையும் நேற்று ஆரம்பித்தவங்க வரக்கூடாதா?
அதான் இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? ஒரு புலம்பலா பாக்குறீங்களா?
கதறல், புலம்பல்னா கூட அதுக்கு ஒரு அர்த்தம் வேற. கதறாங்க. அதாவது முதலமைச்சர் அவருடைய அரசியல் அனுபவத்துக்கும் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் இப்படிலாம் கதற வேணாம்னு நான் நினைக்கிறேன். அப்படின்னா இல்லை, ஒரு நிமிஷம், முதலமைச்சர் வந்து இவ்வளோ அனுபவஸ்தர், எல்லாமே கண்டவர், எல்லா விஷயங்களும் பார்த்தவர், அனுபவிச்சவர்.
அதே சார் அந்த இடத்துல
அவரே இப்படி கதறாருன்னா எனக்கு அதுலேருந்து நான் என்ன இன்ஃபர் பண்ணுறேன்னா, சம் டிஸ்டர்பிங் நியூஸ் வந்துடுச்சு போலது அவங்களுக்கு.
ஓ
அதாவது உளவுத்துறை மூலமாக அவங்க எடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, வார வாரம் ஒப்பீனியன் போல் சர்வேஸ், அதில் அவங்களுக்கு வந்து அடுத்த முறை ஆட்சி அமைக்க மாட்டோம், நம்ம தோற்பது உறுதி, அதிகாரம் கை நழுவி போயிடும்ன்றது கான்கிரீட்டாக அவங்களுக்கு வந்ததால தான் முதல்வர் மாதிரி ஆட்கள்லாம் வந்து கதறாங்க கல்யாணத்துலேயும் கருமாதிலையும், அது என்ன விழா இருந்தாலும்.
ம் ம்
புரியுதுங்களா? அன்லெஸ் DMK leadership got a very disturbing opinion poll result or survey result. நிச்சயமாக இது மாதிரியான சைக்கலாஜிக்கலாக நான் பார்க்குறேன், வேற ஒன்றும் இல்லை, வேற அதுக்குள்ளெல்லாம் நான் போகல. இது மாதிரி வந்து விஜயையும் விஜய் கட்சியையும் சரமாரியாக தாக்குவதற்கான நியாயம் இல்லை. இவங்க முன்னாலெல்லாம் சொன்னாங்க இல்லையா, அவர் ஒரு பொருட்டே எங்களுக்கு இல்லை, நாங்கள் 75 வருஷம் ஆலமரம் இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களே.
Yes, correct. அந்த பாயிண்ட் தான் சார்.
அவங்க இப்போ கரூருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கடுமையாக கதறாங்க.
இல்லை இல்லை, அந்த பாயிண்ட்டுக்கு தான் நானும் வரேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு சீனியர் பர்சன், சீனியர் பொலிட்டீஷியன், முதல்வர் அவர்கள் வந்து இப்படி பேசுறதுன்றதை நீங்கள் இப்படி பார்க்கறதா சொன்னீங்க, கதறல்ன்றீங்க.
தவிர்க்கணுன்ற தேவையில்லை.
அதே போல் ஒரு சீனியர் பர்சன் தான் அமைச்சர் சேகர் பாபு. அவர் எப்படி சொல்கிறாருன்னா, ஏதாவது ஆக்கப்பூர்வமாக கேளுங்க, சும்மா வர்றவன் போகிறவன் சொல்கிறதுக்கெல்லாம் கொஷின் கேட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்றாரு. அப்போ திமுகவினர் வந்து விஜய் அப்படிதான் ஹேண்டில் பண்ணுறாங்களான்னு இன்னொரு பார்வையும் இருக்கு இல்லையா? அப்போ
சேகர் பாபு பல கட்சியை பார்த்தவர்.
ம்
அதிமுகவில் இருக்கும்போதே 40 செல்லை வச்சுக்கின்னு கலைஞர் ஸ்டாலின் கிட்டலாம் கள்ள தொடர்பு வச்சுட்டு இருந்ததால் தான் ஜெயலலிதா அவரை வெளியே அனுப்பிச்சாங்க.
ம்
இப்போ எந்த கட்சிக்கு அடுத்தது போக போகிறார்? senthil balaji மாதிரி தான் அவரும்.
ம்
அதனால் அவர் ஒரு சீனியர் பொலிட்டீஷியன்லாம் சொல்லாதீங்க. அவர் பதவிக்காக அதிகாரத்துக்காக என்ன ஒன்றா பேசுவார் வாய்க்கு வந்தபடி. நான் வந்து கொஞ்சம் இருங்க, ரைட், விஜயோட கம்பேர் பண்ணுவேன்.
விஜயோட கம்பேர் பண்ணா சீனியர் தானே சார்.
ஆனால் நான் சொல்கிறேன் அவருடைய சீனியாரிட்டியை தரத்தை பார்த்துங்க. 2 நாளைக்கு முன்னால் பார்த்தேன், அண்ணன் உதயநிதி தான் திமுகவின் அடுத்த 25 வருஷத்துக்கு தமிழ்நாட்டை வழிகாட்ட போறாருன்றாரு. இவர் வயசு என்ன, உதயநிதி வயசு என்ன? அதாவது 20 வயசு வித்தியாசம் இருக்கும் குறைஞ்சதுன்னு நான் நினைக்கிறேன் ரெண்டு பேருக்கும். அவரை போய் தலைவர்னு சொல்லுங்க, அடுத்த தலைவர்னுங்க, இளம் தலைவர்னுங்க, இளைஞரணி பொறுப்பாளர்னு சொல்லுங்க, துணை முதல்வர் சொல்லுங்க, நோ ப்ராப்ளம். ஆனா உங்க மகன் வயசு இருக்கும், அவரை போய் அண்ணன் உதயநிதினா பதவிக்காக இவங்க என்ன ஒன்றா செய்வாங்க, அதிகாரத்தில் இருக்கணுன்றதுக்காக. நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, இவங்க மாதிரி ஆட்களெல்லாம் சீரியஸாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. சீரியஸாக நீங்கள் எடுக்க வேண்டியது வந்துட்டு இவர் முதல்வர், சீரியஸாக நீங்கள் எடுக்க வேண்டியது வந்துட்டு நம்ம துரைமுருகன். இந்த மாதிரி
அப்ப துரைமுருகன் சொன்னதை சொல்றேன். இவரை ராஜராஜ சோழன் இருக்கும் பொழுதே ராஜேந்திர சோழன் வந்து எப்படி படையெடுத்து சில இடங்கள் எல்லாம் பிடிச்சது, இந்த மாதிரி அவர் ஒரு சாதனைகள்லாம் பண்ணினாரோ அது போல ஒரு ராஜேந்திர சோழனாக உதயநிதி அவர்கள் இருக்கிறாருன்னு இன்னைக்கு பேசியிருக்கிறார்ல.
அதாவதுங்க இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்தில் நடக்கிற விழாவா 75 வருஷம், அது ஒரு திமுக விழா, அறிவு திருவிழா.
ஆமா ஆமா ஆமா, அறிவு திருவிழா.
கண்ணே இல்லாதவனுக்கு பேர் கண்ணாயிரம்னு சொல்லுவாங்க நம்ம ஊருங்களில்.
அதனால திமுகவினர் வந்து கொத்தடிமைகளை உருவாக்கி வச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இன்ப நிதி வந்தாலும் அவர் தான் எங்களை வழிகாட்டுவார்ன்றவங்க அறிவு திருவிழாலாம் நடத்துறாங்கன்னா சிரிப்பா இருக்கு. ரைட், அது ஒரு கட்சி நிகழ்ச்சி.
ம்.
அந்த கட்சி நிகழ்ச்சியில தேர்தல் நெருங்க போகுது. தேர்தல் நெருக்கத்தில் இருக்கும்போது துரைமுருகன் பேசுறதுக்கு நான் விளக்கம் சொல்றேன். நேற்று தான் வந்து நேத்தோ முந்தா நாளோ வேலூர் மாவட்டத்தை ரெண்டா பிரித்து ஒரு பகுதியை வந்து கதிர் ஆனந்த் அவருடைய மகனுக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்துட்டாங்க. அங்கே கடுமையாக இப்போ எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு செய்தி காலையிலன்னா அவங்க மருமகளுக்கு ஏதோ ஒரு பதவி கொடுத்துருக்காங்களாம். ஆக இப்படி குடும்பத்தினர் அனைவருக்கும் பதவி வாங்கிட்டாலும் அவருக்கு ஆசை இன்னும் உடலை. இன்னைய தேதியில துரைமுருகன், நான் பர்சனலாக யாரை பற்றியும் தப்பாக பேசலைங்க, அது தெரிஞ்சுங்க.
ம்.
பர்சனலாக ஒன்றும் நான் பேசலை, வரலாற்றை சொல்கிறேன்.
கட்சி ரீதியிலான செயல்பாடுகள்.
அதாவது அவர் வந்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சீனியர் மோஸ்ட் எம்எல்ஏ யாருன்னா அநேகமாக வந்து துரைமுருகன் தான் இருப்பார். அவருக்கு அடுத்தது தான் செங்கோட்டையன், 8 முறையோ 9 முறையோ.
ம்.
இவர் ஏற்கனவே 9 முறைக்கு மேலே வந்துட்டார். கலைஞர் இருந்தால் அவர் தான். கலைஞர் மறைவுக்கு பிறகு இன்னைக்கு வந்து துரைமுருகன் தான் சீனியர் மோஸ்ட் எம்எல்ஏ. இப்போ 9 முறை எம்எல்ஏ ஆனவருக்கு 10வது முறை எம்எல்ஏ ஆகணும்னு ஆசை இருக்குது. இப்போ சீட்டு கொடுக்கணும். இப்போ காட்பாடியில் என்னன்னா அநேகமாக வந்து இவர் எம்எல்ஏ ஆகும்போது கட்சியில் சேர்ந்தவங்கெல்லாம் அநேகமாக வந்து ஒன்றுமே இல்லாமல் தான் இருப்பாங்க. இவர் தான் இருக்காரு, 9 முறை இருந்துட்டார். அதனால் இந்த முறை எம்எல்ஏ சீட்டு கிடைக்கணும், கிடைக்கக்கூடாதுன்னு பல பேர் ஒர்க் பண்ணுறதா நான் கேள்விப்படுறேன். அந்த காட்பாடி தொகுதியில் இருக்கிற நியாயம் தானேங்க. ஒரு ஆள் வந்து 40 வருஷமாக இது என்ன கவர்மெண்ட் ஜாப்பா, பப்ளிக் லைஃபு. அதனால் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இன்னைக்கு தலைமையை வந்து சந்தோஷப்படுத்தணும். தலைமையை சந்தோஷப்படுத்தணும்னா அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பேசணும். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இப்படியெல்லாம் பேசினா தானுங்க வந்து சீட்டுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அதனால் அவங்க பேசுறதுக்கெல்லாம் வந்து ஒரு காரண காரியம் உண்டுங்க. யதார்த்தம் இல்லை, உண்மை இல்லை. சரி, நான் கேட்குறேன், என்ன ஸ்டாலின் ரொம்ப சாதனை பண்ணிட்டாரு, அதை மிஞ்சி இப்போ உதயநிதி என்ன ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாரு?
ம்.
அப்பப்போ அந்த ரவுடி நாய் கூட போட்டோ போட்டுக்கிட்டு இருக்காரு. இல்லைன்னா ஏதாவது ஒரு கவர்ச்சி கண்ணி ரீபோஸ்டிங் போடுறாரு, அப்புறம் டிலீட் பண்ணிடுறாரு. இப்போ இவர் வந்து நான் என்ன சொல்றேன்னா அளவு இல்லாம, அதான் அளவு,
இல்ல, அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் திமுகவுல இளைஞர்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு. இளைஞர்களை மத்தியில திமுகவை கொண்டு சென்றதுல எப்படி அண்ணா செஞ்சாரோ அது போல வந்து இப்ப உதயநிதி செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படின்றது அதன் மூலமாக நான் விரும்புகிறேன்.
இதெல்லாம் நீங்க நம்புறீங்களா? ஏங்க, நீங்க ஒரு ஊடகவியலாளர், அவர் எப்படி பிரஸ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க, அதெல்லாம் சும்மா பேச்சுங்க.
இல்ல, இளைஞரணி செயல்பாடு அவர் பண்றாருல்ல, இளைஞரணி செயல்பாடு அவர் பண்றாருல்ல.
இளைஞர்கள் பூரா இன்னைக்கு யார் பின்னாலே போயிட்டு இருக்காங்க, அது அவங்களுக்கு தெரியும். இளைஞர்கள் இளைஞிகள் எல்லாரும் வந்துட்டு எல்லா கட்சியிலிருந்தும் போயிட்டு இருக்காங்க. அதனால வந்து அதாவது முதல்வர் மகன் பட்டத்து இளவரசன், ஒருவேளை திமுக அடுத்த முறை ஜெயிச்சா கண்டிப்பா அவர் தான் முதல்ல வந்து ஒரு அதாவது 2-2.5 வருஷத்துக்கு முன்னால நிலைமை வேற, திமுகல ஓப்பனாவே பேசிட்டு இருந்தாங்க அடுத்தது உதயநிதினு. விஜய் வந்து எமர்ஜாய் வந்த பிறகு அதை கொஞ்சம் இழுத்து பின்னால விட்டாங்க. ஏன்னா இது விஜயா உதயநிதின்னு வச்சா விஜய் தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருப்பாருங்க, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. மக்கள் ஆதரவு, அவர் பேச்சுறது, அவருடைய செயல்பாடெல்லாம் தூய்மை, கேரக்டர் வைஸா எல்லாமே வந்து இது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா திமுக உதயநிதியை கொஞ்சம் பேக்கில் இழுத்துட்டு இவரை திரும்ப கொண்டு வந்தாங்க. ஏற நம்ம முதல்வரை. ஏன்னா அவருடைய சீனியாரிட்டி, எக்ஸ்பீரியன்ஸு, அவர் வந்து மேயராக இருக்கும்போது பண்ண விஷயங்கள், இப்படி அவருக்குன்னு ஒரு சில கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கார் இல்லையா. அவர் வெறும் நான் அவரை வந்து கலைஞரின் மகன் குடும்ப அரசியல்னு அவரை கணக்கில் சேர்க்க மாட்டேன். ராகுல் காந்தி அந்த கணக்கில் சேர்க்க மாட்டேன். ஏன்னா இவங்கெல்லாம் அடிபட்டு மிதிப்பட்டு மேலே வராங்க. எடுத்த ஒன்று உதயநிதி மாதிரி ஒரு நாள் இளைஞர் அணி, அவர் இளைஞர் அணியில் எப்போ இருந்தார், மெம்பராக இருந்தார், வரும்போதே இளைஞர் அணி தலைவராக வராரு. இருக்கிறவனை பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க, புரியுதுங்களா? 2021 எம்எல்ஏ ஆகுறாரு, உடனே மந்திரி ஆக்குறாங்க அடுத்த வருஷமே. கொஞ்ச நாள் கழிச்சு சீனியர்கள்லாம் இருக்காங்க, நேரு துரைமுருகன்லாம் துணை முதல்வர் ஆக்குறாங்க. அடுத்தது முதல்வர் தான் முத்திரை குத்திட்டாங்க. ஆனா இதுக்கிடையில விஜய் ஃபேக்டர் தவெக அப்படின்னு வந்து அவர் அரசியல் களத்துல குதிச்ச உடனே ஓ இது ஆபத்துன்னு சொல்லி பின்னுக்கு இழுத்து மீண்டும் மறைச்சு வச்சிருந்த ஸ்டாலினை கொண்டு வராங்க. அதனால வந்துங்க என்னை பொறுத்தவரையில உதயநிதி, ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் இதெல்லாம் இந்த மன்னர் ஆட்சின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு. அதான் இது. இது என்னங்க இது மன்னர் ஆட்சியா நடந்துட்டு இருக்குது, நம்ம நடத்திட்டு இருக்கோம். உதயநிதி சாதனை பண்ணார்னா நான் ஒத்துக்க மாட்டேங்க. அவர் எந்த சாதனையும் பண்ணலைங்க. அவர் வந்து அவர் பர்சனலாக சொல்லக்கூடாது, அவர் நிர்வாக ரீதியாக அவர் என்ன பண்ணியிருக்காரு? நிர்வாக ரீதியாக இப்போ கருணாநிதியை பற்றி பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. ஜெயலலிதாவை பற்றி பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது. எம்ஜிஆரை பற்றி பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது. உதயநிதியை பற்றி நெகட்டிவ் தானே இருக்கு. இப்போ ஸ்டாலினை பற்றி பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. உதயநிதி பாசிட்டிவாக என்ன பண்ணியிருக்கார் சொல்லுங்க? முதல்ல
அவருடைய துறையான விளையாட்டு துறையில பல விஷயங்கள் முன்னெடுப்புகள் நடந்திருக்குல்ல அவர் வந்ததுக்கு அப்புறம்.
ஏங்க விளையாட்டுத்துறையில வேற யார் இருந்தாலும் சிவசங்கர் இருந்தா கூட இதுதான் நடந்திருக்கும். முதல்வர் மகன் என்பதால் அவர் இருக்கிற துறைக்கு அதிகமான முக்கியத்துவம், நிதி ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. மற்ற மந்திரிகளுக்கெல்லாம் அது மாதிரிலாம் உதவி கொடுத்தாங்கன்னா பாவங்க. அதாவது நம்ம இது இவர் Palanivel
PTR Palanivel Thiagarajan.
Thiagarajan most talented minister in the cabinet. கல்வியாளர், அறிவாளி, புத்திசாலி, பெரிய எக்கனாமிஸ்ட், வங்கித்துறையிலெல்லாம் பணியாற்றிட்டு இங்கே திமுகவுக்கு வந்திருக்கார். அவர் ஃபேமிலி டிஎம்கேன்றதால அவருக்கு ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி போர்ட்ஃபோலியோ கொடுத்தாங்க. மிக பிரமாண்டமாக வேலை செஞ்சார், நல்ல சாதனை புரிஞ்சார், நல்ல ஃபஸ்ட் 2-3 இயர்ஸு அருமையாக செல பண்ணார் அவர். ஆனால் அவருக்கும் சனி, நாக்கில் சனி, ஃப்ராங்காக பேசிட்டார். Is not a மாமூல் பொலிட்டீஷியன் கிடையாது. மாமூல் பொலிட்டீஷியன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிரிப்பாங்க, பின்னால் வந்து சதி பண்ணிட்டு இருப்பாங்க. அவர் வந்து because is not belonging to that tribe, அவர் ஓப்பனாக யாருக்கிட்டே பேசிட்டார். அதை யாரோ ரெக்கார்ட் பண்ணி காணொலின்னு, அதை காணொலி இல்லை, இது Audio tapes வந்தது.
Audio waves, audio.
அதில் அவர் வந்து சபரீசனையும் நம்ம உதயநிதியும் ஏராளமாக பணம் சேர்த்துட்டானுங்க டாஸ்மார்க்கில் 30,000 கோடி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, முழிச்சிட்டு இருக்காங்க. அவங்க தாத்தா சேர்க்காத பணம், நல்லா கவனிங்க, அவங்க தாத்தா சேர்க்காத பணம், அவங்க அப்பா சேர்க்காத பணம், ரெண்டு பேரும் 20-30 வருஷம் அரசியல்ல பதவிகள் மந்திரிகள் இருந்திருக்காங்க. அவங்க சேர்க்காத பணத்தை பதவியிலே இல்லாத சபரீசனும் அப்பதான் பதவி எடுத்திருக்கிற உதயநிதியும் சேர்த்துட்டாங்க அப்படின்னா இதுதான் அவங்க சாதனை. உதயநிதி சாதனை என்னன்னா மிக குறுகிய காலத்துல மிக அதிக அளவுக்கு ஊழல் பண்ணிட்டாரு. இப்ப டாஸ்மாக் ஊழல்ல இடி ரைடு வந்தது. அப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்க, ரத்தீஸ் என்ற ஒரு தம்பி தான் சிஎம்டி கிட்டெல்லாம், அதாவது அந்த டாஸ்மாக் சேர்மன் இருக்கார் இல்லையா விசாகன், அவருக்கே ஆர்டர் போடுறவர் அவர் தான் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அவரும் டக்குன்னு எஸ்கேப் ஆகி லண்டன்ல போய் பதுங்கிட்டாரு. இந்த கேஸு நீர்த்து போற வரைக்கும். அது எப்படி நீர்த்து போச்சு? பாஜக தலைவர்களை போய் டெல்லியில நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் சந்தித்த போது ஸ்டாலின் என்ன பேசினாரு, பீகார் எலெக்ஷனுக்கு எவ்வளோ காசு கொடுத்தாங்க, RSS பிரமுகர்களோடு என்ன அண்டர் ஹேண்ட் டீலிங் நடந்தது, இதெல்லாம் பொது வெளியில் எல்லாரும் பேசின விஷயம், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால வந்துங்க அதுக்கப்புறம் தான் அந்த ரித்தீஷ் வந்தார். இப்போ இந்த ரித்தீஷ் தான் A to Z தான் உதயநிதிக்கு, குறிஞ்சியில தான் அவர் தங்கியிருக்கார். அவர் தான் உதயநிதி சார்பில் உத்தரவுகள் எல்லா துறைக்கும் எல்லா அதிகாரிகளுக்கும் போடுறதா சொல்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நபர் சாதனை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றது திமுக காரங்க பேசலாம்.
ம்
ஆனால் துரைமுருகன் மாதிரி ஆளுங்க பேசுறாங்கன்னா கிச்சி கிச்சி மூட்டினா தான் இவருக்கு அடுத்த எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும். ஏன்னா சீனியர்களெல்லாம் ஒரு 15 மந்திரிகளுக்கு வாய்ப்பு இல்லைன்னு ஒரு தகவல் கசிய விட்டாங்க. அதாவது அவங்க எடுத்த dmk எடுத்த இன்டர்னல் சர்வேலேயே 15 மந்திரிங்க தோக்குறாங்க.
அதுல துரைமுருகன் பேரும் இருந்தது. ஒரு சலிப்பு இருக்கும் இல்லைங்க அந்த தொகுதி மக்களுக்கு. இவருக்கு 84 வயசை நான் தப்பா சொல்ல, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நோ ஏஜ், அவங்களால முடிந்த அளவுக்கு. இப்போ கலைஞர்லாம் 90 வயசு வரைக்கும் இல்லையா, பெரியார் இல்லையா 99, ராஜாஜி இல்லையா, நான் அதனால் வயசை சொல்ல. ஆனால் ஒரு சலிப்பு வந்துடுது இல்லை. இவர் எம்பினா அவங்க பையன், இப்போ அவங்க மருமகளுக்கு ஏதோ பதவி கொடுத்துருக்குதா சொல்கிறாங்க, அது என்னன்னு இனிமேல் தான் பார்க்கணும். அதனால குடும்பம், இப்போ கருணாநிதியுடைய குடும்பம் தமிழ்நாட்டை அப்படின்னா காட்பாடியில் அந்த வேலூர் மாவட்டத்தை துரைமுருகன் குடும்பம், விழுப்புரம் மாவட்டத்தை பொன்முடி குடும்பம், திருச்சி மாவட்டத்தை குறுநில மன்னர்கள் மாதிரி மகாராஜா இங்கே நேரு.
சார் இதில் நான்
இப்போ நேருவுக்கு சிக்கல் தானே, அன்பில் மகேஷை கொண்டு வந்தாங்க. இப்போ அது ஒரு பிரச்சனை, பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குங்க. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறுநில, திருவண்ணாமலை ஏவாவேலு, சென்னை சொல்லவே வேணாம் சேகர் பாபு, அவர் எவனால பண்ணு, இங்கே ஒன்றும் நடக்காது. ராஜா வந்து deputy general secretary of the party, senior leader, union மினிஸ்டராக இருந்தாலும் ஒரிஜினல் திமுக காரன், உன்ன மாதிரி வந்தவன் கிடையாது இல்லையா? அப்போ அவர் வந்து அறிவார்ந்தவர். எனக்கு ராஜாவோட 1000 கருத்து வேறுபாடு, அவரை நிறைய விமர்சனம் பண்ணியிருக்க, அவர் டெலிகாம் மினிஸ்டராக இருந்தப்ப அது. ஆனால் leaving all those things apart, அவர் ஒரு சிந்தனையாளர், நல்ல படிப்பாளி, ஒரு சீனியர் தலித். அவரை வந்து இவர் எப்படி நடத்தினாரு, அவருடைய அந்த கூட்டம் இருக்கு இல்லையா, மண்டல கூட்டங்களில், அவங்க அந்த அறிவாலயத்தில் நடந்த கூட்டம் கூட நினைக்கிறேன், முதல்வரே கோச்சிக்கிட்டு எழுந்து போயிட்டாராம். இவங்க பேர் ரெண்டு பேரும் சண்டை, நீ தலையிடாத, மெட்ராஸ் என் ஏரியா, நீ போய் அங்கே வச்சுக்க, அரியலூரில் வச்சுக்க. அப்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சேகர் பாபு போன்றவர்கள்லாம் இப்படி ராஜா போன்றவர்கள்கிட்ட நடந்துக்கிறவங்க ஸ்டாலின் முன்னாலேயே அறிவாலயத்தில் உதயநிதியை வந்து அண்ணன் உதயநிதின்றாங்கன்னா, துரைமுருகன் ராஜேந்திர சோழன்றாருன்னா, சி ஆல் are acting. அவங்க எல்லாமே வந்து தங்களுடைய அதிகாரத்தில் தொடர வேண்டும், தங்கள் கட்சியிலையும் ஆட்சியில் இருக்க முக்கியத்துவம் தொடர வேண்டும் என்பதற்காக துதிப்பாடல் தான் இது. அப்போ நடக்கிறத ஆட்சி வந்து நல்ல ஆட்சி இல்லைங்க. இந்த அழகுல இவர் ராஜராஜ சோழன், உதயநிதி ராஜேந்திர சோழன்லாம் பேசிக்கிறது அது செல்ஃப் ஃபிளாட்டரி தாங்க. தங்களை தாங்களே புகழ்ந்துக்கிறாங்க. யதார்த்தத்துக்கும் மக்கள் மனத்தில் இருக்கிற அந்த உணர்வுகளுக்கும் நாட்டு மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய கருத்துக்கும் இவங்க திமுக தலைமை அவங்கெல்லாம் ஐவரி டவரில் உட்காந்துட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அவங்களுக்கும் மக்களுக்கும் ஒன்றும் இதுவே இல்லை. உங்களுடன் ஸ்டாலின்றாரு, அவர் வந்து மக்களுடன் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். மக்கள் உணர்வை புரிஞ்சவங்க இப்படிலாம் பேச மாட்டாங்க. அதுவும் பச்சையா அவரே பேசுறாரு, இளவல்.
ஒரு நாளும் வந்து கருணாநிதி தான் சாவர வரைக்கும் இப்படியெல்லாம் ஸ்டாலினை சொன்னதே கிடையாது. இப்போதான் உங்க மந்திரிங்கெல்லாம் ஸ்டாலின் இதே உதயநிதி புகழ் பாட ஆரம்பிச்சிட்டாங்களே. நீங்க முதல்வர், ஆனா முதல்வர் ஒன்று அத்தாரிட்டி பூரா இப்போ உதயநிதி கிட்ட இருக்குதுன்னு அண்ணன் உதயநிதின்றார் சேகர் பாபு.
ஓகே.
அதனால இது வந்து wrong handling of mister Stalin தான் நான் நினைக்கிறேன். இப்போ போயிட்டு அதுவும் இந்த நெருக்கடியான நேரத்தில் இவர் தான் அடுத்ததுன்னு சமிஞ்சை கொடுக்கறதெல்லாம் ஆட்சியே காணோம். இங்கே ஆட்சிக்கே ஆபத்து இருக்குது, தொடர முடியாது.
அவர் பேச்சு அப்படிப்பட்ட ஒரு சிக்னல் தான், முதல்வரோட பேச்சு.
ஆமா, இன்றைய பேச்சு வந்து அது வந்து என்ன சொல்றது, அவங்களுக்கு கற்பனை உலகில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கற்பனை உலகில் வாழறவங்க கனவு காண்பவர்கள், அவங்கவுங்க உரிமை அது. ஆனால் யதார்த்தம் மக்கள் உணர்வு அப்படி இல்லைங்க. திமுக ஆட்சிக்கு எதிராகத்தான் எல்லாம் இருக்குது. ஊழல்லேருந்து நம்ம நிர்வாக சீர்கேடு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இவங்களுடைய இந்த கவர்ச்சிகரமான திட்டங்கள் இருக்கு பாருங்க. ஓரணியில் திரண்டு தமிழகம் தலைகுனிய விடமாட், தலைகுனி இந்த தமிழ்நாடு. தமிழ்நாடு வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே தலை குனிஞ்சிட்டு தானே இருக்குது. தமிழ்நாடு தான் வந்து இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம், 9 லட்சம். ஒரு நபர் கூட, ஒரு மாணவன் கூட சேராத பள்ளிகள், அரசு பள்ளிகள் இருக்கிற மாநில லிஸ்ட்ல 4வது இடத்துல இருக்குது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு இவங்க செமினார் நடத்திங்கன்னு சிவகார்த்திகேயன் அவர் ஒரு பெரிய கல்வியாளர். விளம்பர மாடல் அரசுன்னு விஜய் சொல்றதுல ஏதாவது தப்பு இருக்காங்க? நாளும் ஒரு விளம்பரம், பொழுதும் ஒரு விளம்பரம், 30 பக்கம் விளம்பரம் வருதுங்க. ஒரு நாள் பார்க்குறேன் ஆயுத பூஜைக்கு முதல் நாள். யார் பணங்க இதெல்லாம்? உங்க பணம், என் பணங்க. இவங்க தேர்தல் ஆதாயத்துக்காக மக்கள் வரி பணத்தை விளம்பரமா தள்ளுறாங்க. இதுல ஒரு சைடு எஃபெக்ட் என்னன்னா, பத்திரிகைகள்லாம் வாய் மூடி மௌனி ஆயிடுறாங்க. கோடிக்கணக்கான ரூபாய் விளம்பர வருமானம் அரசாங்கம் கொடுக்குதே, அப்ப எல்லாரும் அமைதி ஆயிடுறாங்க, அவ்வளவுதான். இது இவங்களுக்கு லாபம். இப்போ இந்த விளம்பரங்களை வைத்து ஆட்சியை பிடிச்சிடலான்னு திமுக நினைச்சாங்கன்னா they are living in fool's paradise அப்படிதான் சொல்ல முடியும்.
ஓகேங்க சார். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.